காதல் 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 எங்கேயும் காதல், Endrendrum kadhal, Endrendrum kadhal.
மருமகனே தூக்கி போட்டு வாங்க ஒரு நாளைக்கு.
தூக்கி போட்டு வரவா?
தூக்கி போட்டு வாங்க. நல்ல கோழி அடிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போவோம்.
யோ, இது என்ன நீங்க ஜாதகத்தை தூக்கிட்டு தெரியற தரகு வேலைன்னு நினைச்சீங்களா? கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணிருக்கியா? அசால்ட்டா தூக்கி போட்டு வான்னு சொல்றீங்க.
மருமகனே நீங்க புது மாப்பிள்ள.
மண்ணா கட்டி எந்திரிச்சு போய் அங்கிட்டு,
மருமகனே
எந்திரிச்சு போய் அங்கிட்டு. தூக்கி போட்டு வரணுமாம்ல, தூக்கி போட்டு. இந்த டேஷுக்கு தான் கல்யாணமே பண்ணாம இருக்கணும்னு நினைச்சேன். Irritating idiots. Oh God. Baby, sorry baby.
பாப்பா.
Uncle, sorry uncle.
மருமகனே இருக்கட்டும், பரவாயில்ல, ஒண்ணும் இல்ல. நீங்க வேலையை பாருங்க, நான் போயிட்டு அப்புறமா வாரேன்.
Uncle, I'm really sorry, கொஞ்சம் ஹார்ஷா பேசிட்டேன்.
இருக்கட்டும் மாப்பிள்ள, இருக்கட்டும், தப்பு என் மேலதான், நீங்க வேலையை பாருங்க.
பேபி பேபி, ஷோ, ஏன்டா எம்கே இப்படி இருக்க? ஓ காட், இனிமே வேலையை பார்த்த மாதிரி தான். ஓ, பிரச்சனைக்கு பிரச்சனையே ஆயிடுச்சு, வேலையும் போயிடுச்சு. இதை நான் நாளைக்குள்ள முடிச்சிருவேனா? ஷோ, ஆஃபீஸ்க்காவது போயிருக்கலாம்.
எப்பா
பாப்பா, மாப்பிள்ள ரொம்ப கோவப்பட்டுட்டாரு.
எப்பா அவரே வேலை அதிகமா இருக்குங்கிற டென்ஷன்ல இருக்காரு. நீங்க போயிட்டு வேலையை தூக்கி போட்டு வாங்குறீங்க.
அப்பா தப்பா பேசிட்டேனாடா?
நீங்க அழைப்புக்கு கூப்பிட வந்ததெல்லாம் சரிதான்ப்பா. நீங்க யாருக்கிட்ட பேசியிருக்கணும்? அத்தை கிட்ட பேசியிருக்கணும், இல்லைன்னா மாமா கிட்டயாவது பேசியிருக்கணும்.
யாருமே இல்ல இல்லடா, அதனாலதான் மாப்பிள்ளை கிட்ட பேசினேன்.
நான் தான் சொல்றேன்லப்பா, யாருமே வீட்டுல இல்ல, அப்புறம் பேசலாம் உள்ள வாங்கன்னு கூப்பிட்டேன்ல. நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறீங்க. அவரே வேலை டென்ஷன்ல இருக்காரு, வேலை முடியலன்னு. இந்த வாரத்துக்குள்ள அவருக்கு வேலையை முடிச்சு கொடுத்தாகணும்ப்பா. அவர் சொன்ன மாதிரி அசால்ட்டா தூக்கி போட்டு வாங்குறீங்க. கொஞ்சம் நெஞ்சமா 1.5 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அம்புட்டு ரூபாயா? எனக்கு தெரியாதுல பாப்பா.
எப்ப தெரியுமா தெரியாதோ? அவங்கவங்க வேலை அவங்க அவங்களுக்கு பெருசுதான்ப்பா. நீங்க கூப்பிட்ட முறை தப்பு தானேப்பா, தூக்கி போட்டு வாங்குறீங்க. அவர் தான் எவ்வளவு அமைதியா சொன்னாரு, இப்போதைக்கு முடியாது, இன்னும் ஒரு 2 வாரம் கழிச்சு பாப்போன்னு. சரின்னு விட வேண்டியதானே. உங்க தோதுக்கு பாத்துக்கிடலாம், எப்ப ஃப்ரீயா இருக்கோ அப்ப சொல்லுங்கன்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியதானப்பா. நானும் உங்களுக்கு எவ்வளவு சொன்னேன்.
அப்பா மேலதான்டா பாப்பா தப்பு.
எப்பா, அவர் உங்ககிட்ட ரொம்ப குழஞ்சு குழஞ்சு விளையாட்டுத்தனமா பேசினாருன்னு அவரை பத்தி நீங்க ரொம்ப லேசா நினைச்சிட்டீங்கப்பா.
அதானடா பாப்பா. டேய் பாப்பா, நான் வேணா மாப்பிள்ளை கிட்ட போய் மன்னிப்பு கேட்கட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க அமைதியா விடுங்க. அவர் பட்டு பட்டுன்னு கோவத்துல ஏதாவது பேசிடுவாரே வழிய அதுக்கப்புறம் மனசுல அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்படுவாரு. இப்ப நீங்க போய் மன்னிப்பு கேட்டீங்கன்னா அவர் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாரு.
அப்ப என்ன செய்யறது?
நீங்க ஃப்ரீயா விடுங்கப்பா, வீட்டுக்கு போங்க, நான் பாத்துக்கிறேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவரே உங்ககிட்ட மறுபடியும் வந்து பேசுவாரு.
ஐயோ, நாளைக்கு ரிசப்ஷனை வச்சுக்கிட்டு மாப்பிள்ளைய எப்படி கோவப்படுத்திட்டேன்.
ஆமாப்பா, ரிசப்ஷன் வேற இருக்குன்ட்டு தான் இன்னைக்கு அவர் ஆபீஸ் கூட போகாம இங்கேயே உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாடா பாப்பா, நீ சொன்ன மாதிரி நான் கருப்பங்கிட்ட பேசியிருக்கணும், இல்லாட்டி உங்க அத்தை கிட்டயாவது பேசியிருக்கணும். மாப்பிள்ளை கிட்ட பேசி தேவையில்லாம வச வாங்கிட்டேன்.
சரி சரி, ஒன்றும் இல்லை, என்ன விடுங்க.
சரி அப்பா போயிட்டு வரேன், மாப்பிள்ளைய சமாதானப்படுத்து.
சரிப்பா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எப்பா,
என்னடா பாப்பா?
அவர் உங்ககிட்ட சின்ன பிள்ளை மாதிரி பேசுறாருன்னா அந்த நேரத்துல நீங்க அப்படி பேசுங்க. மற்ற நேரத்துல எல்லாம் அவர் மூடு எப்படி இருக்குங்கிறத பார்த்து பேசுங்க. அவர் கூப்பிடுறத வச்சு அவர் மூடை கண்டுபிடிச்சிடலாம்.
சரிடா பாப்பா, சரிடா பாப்பா, என் மேலதான் தப்பு. நான் தான் பேச தெரியாம பேசிட்டேன். பெரிய வேலையில இருக்கிறவரு, நான் தான் கொஞ்சம் பொறுப்பு இல்லாம அவசரப்பட்டு உளறிட்டேன். சரிடா, நீ மாப்பிள்ளைய சமாதானப்படுத்து, நான் அப்புறமா வாரேன்.
ம். எப்பா மனசுல ஒன்றும் வச்சுக்கிடாதீங்கப்பா.
சாச்சா இல்லடா பாப்பா, இல்ல. நம்ம மாப்பிள்ளை பேசுனதுக்கெல்லாம் நான் வருத்தப்படுவேனா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மாப்பிள்ளைய கோவப்படுத்திட்டோமேன்னு எனக்கு ஒரு கவலை.
ம்.
எப்படி மாப்பிள்ளை எனக்கு தங்கமான மாப்பிள்ளை, யாருக்கு கிடைக்கும் இப்படி ஒரு மாப்பிள்ளை? வேலையை முடிச்சுட்டு வந்தா மறுபடியும் என்கிட்ட கொஞ்சிக்கிட்டே இருப்பாரு.
பேபி, அங்கிள் போயிட்டாரா?
கிளம்பிட்டாரு.
பேபி.
என்ன?
சாரி பேபி, அங்கிள் ரொம்ப வருத்தப்பட்டு போனாரா?
அப்புறம் வருத்தப்படாம என்ன செய்வாரு? எந்திச்சு வெளியே போங்கன்னு சொன்னா.
I am really sorry baby, work டென்ஷன்ல அந்த மாதிரி பேசிட்டேன்.
அதுக்காக யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு வேண்டாமா? அவர் எங்க அப்பா.
உங்க அப்பா தான் பேபி, அவர் மட்டும் என்ன வேலையை தூக்கி போட்டு வாங்கன்னு சொல்லலாமா? உனக்கே தெரியும்ல பேபி, இது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் ப்ராஜெக்ட்னு. நேத்து கல்யாணம், நாளைக்கு ரிசப்ஷன், நடுவுல நான் ஆஃபீஸ் கூட போகாம இங்க உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா அப்போ இது எவ்வளவு முக்கியமான ப்ராஜெக்டா இருக்கணும்.
அது அவருக்கு தெரியாதுல்ல.
நான் தான் சொன்னேன்ல பேபி அவர்கிட்ட.
சரி, இப்ப என்ன செய்யணும் நானு?
நீ ஒன்னும் செய்ய வேணாம், நான் தான் உங்ககிட்ட சாரி கேக்குறேன்.
சரி.
ஏ பேபி நில்லு,
என்ன?
நான் உங்ககிட்ட சாரி சொல்லிட்டு இருக்கேன், நீ மூஞ்சி திருப்பிக்கிட்டு போற.
இல்ல என்ன செய்யணும் நானு?
நான் தான் தெரியாம பேசிட்டேன் சாரின்னு சொல்லிட்டு இருக்கேன்ல பேபி. நீ பாட்டுக்கு மூஞ்சி திருப்பிக்கிட்டு போனேன்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் சாரி கேட்கறதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குற நீ?
தெரியாம பேசிட்டீங்களா? இதுவே எங்க அப்பா இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா?
உங்க அப்பா தானே என்கிட்ட அப்படி பேசினாரு.
இல்ல எங்க அப்பா இடத்துல இந்நேரம் அத்தை இருந்திருந்தா?
நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என் அம்மா என் பக்கத்துல வந்து நின்னு கூட நீ என்னைக்காவது பாத்திருக்கியா?
சரி, எங்க அப்பா தெரியாம பேசிட்டாரு, போதுமா?
இப்ப நான் உங்க அப்பாவை ஒன்னும் சொல்லல பேபி, தெரியாம பேசிட்டேன்னு சொல்லி தான் சாரி கேட்டுட்டு இருக்கேன். உங்க அப்பாவை கூட்டிட்டு வா, அவர்கிட்டயே சாரி கேக்குறேன்.
ஒன்றும் தேவையில்லை, அவர் கிளம்பிட்டாரு.
இங்க பாரு வெண்ணிலா, இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட வெடுக்கு வெடுக்குன்னு பேசாத.
ஏன் நீங்க மட்டும்தான் அப்படி பேசுவீங்களோ?
ஏய் இப்ப என்னங்கிற?
நான் ஒன்றும் சொல்லலை, நீங்க வேலையை பாருங்க.
நீ இப்படி மூஞ்சி திருப்பிட்டு போனேன்னா நான் எப்படி வேலை பார்ப்பேன்?
நீங்க பேசின பேச்சுக்கு மூஞ்சி திருப்பிக்கிட்டு போகாம உங்க பக்கத்துல உட்காந்து கொஞ்சணுமோ?
சரி வேணா வந்து கொஞ்சம்.
ஆமா கொஞ்சம் வாங்க. ஏதோ வேண்டாம் வெறுப்பா கல்யாணம் பண்ண மாதிரி பேசுனீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இரிட்டேட்டிங் இடியட்ஸாம்ல.
அதுக்கு தானே பப்பரமிட்டா இவ்வளவு நேரம் சாரி கேட்டுட்டு இருக்கேன்.
அப்ப நானும் பேசுறேன், மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சாரி கேக்குறேன்.
இங்க பாரு, வளவளன்னு பேசாத. உங்க அப்பா இன்னும் தெரு முக்குக்கு கூட போயிருக்க மாட்டாரு. நான் போய் சாரி கேட்டுட்டு வரட்டா? என்ன கேட்டுட்டு வரவா?
எங்க அப்பாவைய கல்யாணம் பண்ணீங்க, என்னைய தானே கல்யாணம் பண்ணீங்க?
ஆமா, உன்னதான் பண்ண முடியும்.
இதுக்கு தான் கல்யாணமே பண்ண வேண்டாம்னு நினைச்சேன் நீங்க. அப்ப நீங்க என்கிட்ட தானே சாரி கேட்கணும்.
ஏ அதைத்தானே பப்பரமிட்டா இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கேன்.
ஏதோ போனா போகுதுன்னு கல்யாணம் பண்ண மாதிரி பேசுறீங்க. நானும் உங்களை கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன், நீங்க தானே கல்யாணம் பண்ணிக்கோ பேபி, கல்யாணம் பண்ணிக்கோ பேபின்னு வந்து கெஞ்சினீங்க. என்ன அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா?
இல்ல உங்க அப்பா சொன்ன மாதிரி நான் பேசாம எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துடவா? வா, உங்க வீட்டுக்கு அழைப்புக்கு போவோம். இருக்கிற வேலையெல்லாம் காணாதுன்னு இதையும் ப்ரோவே பாத்துக்கிட்டோம். நான் உன் பின்னாடியும் உங்க அப்பா பின்னாடியும் சுத்திக்கிட்டே இருக்கேன். நீயும் லா படிக்க வேணாம், அந்த லைப்ரரி வேலைக்கே போ. எவ்வளவு சேலரி? 8000மா? உங்க அப்பாவும் வேலைக்கு போகட்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு டெய்லி கோழி அடிச்சு குழம்பு ஊத்துங்க. ஆ உடனே திருப்பிக்கோ, மூஞ்சிய திருப்பிக்கோ. ஏய் பேசு
நீங்க வேலையை பாருங்க.
பேபி, பேசு பேபி. ஏய் பேபி, ஷோ பேபி. ப்ரோ நீ எல்லாம் எப்படி ப்ரோ எல்லாரையும் சமாளிக்கிற? எனக்கு இவ ஒருத்திய சமாளிக்கிறதே கஷ்டமா இருக்கு. ஒவ்வொரு தடவையும் பேசிட்டு பேசிட்டு சாரி கேட்கறதுக்கு பேசாமலே இருந்துறது பெட்டர். எம்கே, நீ எப்பவும் போல சிடு சிடுன்னு இருக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரோ மட்டும் எப்படி ஒரே நேரத்துல எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றாரு? பேசாம இன்னையில இருந்து ப்ரோ கிட்ட டியூஷன் போக வேண்டியதான்.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
டேய் தாயி, மலரு, வெண்ணிலா, வாங்க உள்ள வாங்க உட்காருங்க. காலையில வந்தவங்க பிடிவாதமா இருந்து கையோட எங்களை கூட்டிகிட்டே வந்துட்டீங்க. எவ்வளவு நேரந்தேன் ஒரே இடத்துலயே இருப்பீங்க? ஊரும் புதுசு, கொஞ்ச நேரம் அங்க இருங்க, இந்த இப்போ கொஞ்ச நேரம் இங்க இருங்க, அப்புறம் வாங்க மண்டபத்தை போய் பார்த்துட்டு வருவோம். அதுவும் சரிதான், ஒரே இடத்துல இருக்கிறது எங்களுக்கும் போர் அடிக்க தான் செய்யும்.
வாங்கம்மா வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆ வந்துட்டேன் கண்ணு. மங்க, இதுதான் இந்த வீட்டு மூத்த மருமக. நம்ம அப்போ கருப்பாயிய பொண்ணு பார்க்க வந்தோம்ல, அப்போ ஒரு பையன் 12வது படிச்சுக்கிட்டு இருந்தானுல்ல, கருப்பண்ணு பேரு. ஆமாங்கத்தே, அந்த பையனோட சம்சாரம். பேரு மலர்வெளியாமா. உண்டா இருக்கிறாருன்னு தங்கம் போல புள்ள. நல்லா இருக்கிறியாமா?
நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கிறோம்மா. ஆமா, எத்தனாவது மாசம்?
3வது மாசம்.
பார்த்து சந்தோஷத்தா இருக்கணும்.
ம் சரிங்க. அத்தை கூப்பிட்டீங்களா?
கண்ணு, இதான் இந்த வீட்டு ரெண்டாவது மருமக, பேரு வெண்ணிலாவாமா, கல்யாண பொண்ணு. அடே, ரெண்டு மருமகளும் தங்க கட்டியாட்டம் இருக்கிறாளுகளே. நம்ம கருப்பாயிய பொண்ணு பார்க்க வரும்போது ஒரு பையன் நம்மளெல்லாம் முறைச்சுக்கிட்டே இருந்தானுல்ல. ஆமாங்க தே, அந்த பையன் தான் இவளை கட்டி இருக்கிறானாமா. அதானே தே, ரெண்டாவது மருமகன் தான் அந்த பையனை தானே கட்ட முடியும். நல்லா இருக்கிறியாமா?
ம் நல்லா இருக்கேங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்கிறோம். டே தாயி, மலரு, வெண்ணிலா, இவங்க தான் நம்ம பாப்பா மைனி இருக்காங்கல்ல, அவங்களோட மச்சான் சம்சாரம் அக்கா. வெண்ணிலா, நீ காலையில வரல இல்ல மைனி வீட்டுக்கு? இவங்க தான் பாப்பாவோட அத்தை.
ஆ சரிங்க தே.
கண்ணு சாரு வா. கண்ணு வர, இதான் என்ற பேத்தி, பேரு சாருபாலா.
சாருபாலா வாங்க. ஹாய்.
ஆ கண்ணு நல்லா பேசி வாங்கி இரு. பிள்ளைங்க எல்லாம் நல்ல பிள்ளைங்க, நல்லா பேசுவாங்க, பேசு.
சாருபாலா, உங்க பேர் ரொம்ப அழகா இருக்கு. உங்க பேருக்கு ஏத்த மாதிரியே நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thanks.
என்ன செய்யறீங்க? வேலை எதுவும் பாக்குறீங்களா?
MBA முடிச்சிருக்கிறேன்.
சூப்பர். வேலைக்கு போறீங்களா?
ஆ ஆமாங்க, கோயம்புத்தூர்ல ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன்.
சரி வாங்க, எல்லாரும் உட்காருங்க, உட்கார்ந்து பேசலாம். நான் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஐயோ கண்ணு வேண்டாம், இப்போதான் டீ தண்ணி குடிச்சிட்டு வாரோம். மலரு.
அத்தை.
இப்போதான்டா பாப்பா வீட்டில் டீ போட்டு குடிச்சிட்டு வாரோம், கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்துக்கலாம் எதுனாலும்.
ம் சரிங்க தே.
கருப்பன் எங்கடா தாயி?
அவர் மண்டபத்துல இருக்காரு தே. எல்லாருமே அங்கதான் இருக்காங்க.
முத்து அவனுமா மண்டபத்துக்கு போயிருக்கான்?
இல்ல இல்ல, கொழுந்தனார் வீட்டுல தான் இருக்காரு.
வெண்ணிலா, போய் முத்துவை கூட்டிட்டு வாடா.
ஆ சரிங்க தே.
அம்மா
அடே, ரெண்டு பிள்ளைகளும் அச்சல வாத்த மாதிரி இருக்குதுங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஐயா கண்ணு, மண்டபத்துல வேலை முடிஞ்சிருச்சா ஐயா பிள்ளை?
டெக்கரேஷன் வேலையெல்லாம் முடிஞ்சதுமா, சமையல் வேலையும் முடிஞ்சது. இங்க எடுத்துட்டு வர சொல்லிடட்டுமா, மண்டபத்துக்கு வர்றீங்களாமா?
எல்லாரும் மண்டபத்துக்கே வந்துருவோம்யா, எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல. ஆமா, ரிசப்ஷன் நாளைக்கு தானே. இன்னைக்கேவா எல்லாருக்கும் சாப்பாடு? இன்னைக்கேவா எல்லாரையும் கூப்பிட்டுருக்கீங்க? கல்யாணம் ஊர்ல எங்க குலசாமி கோயில்ல வச்சு பண்ணோம். அதனால இங்கே யாரையுமே கூப்பிடலையா, அதான் இன்னைக்குல இருந்தே சாப்பாடு போட்டுடலான்னு ஒரு ஐடியா. எல்லாரையுமெல்லாம் கூப்பிடல, ஊர்க்காரங்க தெருக்காரங்கெல்லாம் நாளைக்கு தான் வருவாங்க. இன்னைக்கு நம்ம நெருங்கின சொந்தக்காரங்க மட்டும் வருவாங்க. என்னதான் ஊர்ல வச்சு கல்யாணம் பண்ணாலும் கல்யாணம் கல்யாணம் தானே, யாருக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாதுல்ல. ஓ அப்படியா, சரி சரிங்க. ஆமா, எங்க அண்ணன் வீட்டில், பொண்ணு பிள்ளைக்கு தாய் மாமா வீட்டில், இந்த என் மருமகள் அவங்க வீட்டில், அப்புறம் இங்கே அக்கம் பக்கம் எல்லாரும் வந்துருவாங்க. தெருக்காரங்க நாளைக்கு வருவாங்க. சரி சரி, யாருக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாது.
சரி, ஏன் எல்லாரும் நின்னுகிட்டே இருக்கீங்க? உட்காருங்களேன்.
அப்படி இங்கேயே காலார உட்காந்துக்கலாமே. ஆ சரி, அதுவும் காலை நீட்டி உட்காந்துக்கலாம். ஆமா, சாருபாலாவுக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சுல்ல, மாப்பிள்ளை எதுவும் பாக்குறீங்களா?
மாமே. என்ன மாமே? ஓ, ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருக்காங்களா? ஆ கேஎஸ் சொல்லு கமல். சாரிப்பா, சொந்தக்காரங்க முன்னாடி உன்னைய. அதனால ஒண்ணும் இல்ல. இருந்தாலும் வேண்டாம் வேண்டாம். சரி, ஸ்டேஜ் டெக்கரேஷன்ல பொண்ணு பேருக்கு பின்னாடி லாஸ்ட் ஸ்டடிஸ் அதை போடவா? அவங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர்ல இருக்காங்க. சரி, எல்லாரும் இருக்காங்க, நான் அப்புறமா கேட்டு சொல்றேன். நைட்டு பாத்துக்கலாம். ம் ஓகே.
ஏன் கேட்குறேன்னா, பொண்ணு பிள்ளை நல்ல கலரா அழகா லட்சணமா இருக்கு, நிறைய படிச்சிருக்கு, நல்ல வேலையில இருக்கு. இந்நேரத்துக்கு யாராவது கொத்திக்கிட்டு போயிருப்பாங்களே, அதான் கேட்டேன். அதெல்லாம் எக்கச்சக்கமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துகிட்டே தான் இருக்காங்க. ஆனா என் பிள்ளைக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால செவ்வாய் தோஷம் இருக்கிற பையனை தான் பார்க்கணும். அதான் தள்ளி போய்கிட்டே இருக்கு கல்யாணம். ஆமா, செவ்வாய் தோஷம் இருக்கிற பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற பையனோட ஜாதகத்தை தான் பொருத்தணும்பாங்க. ஆமாங்க, அதான் கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. இந்த பிள்ளைக்குன்னு ஒருத்தன் பிறந்திருப்பான், வருவான். உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டுங்க, சீக்கிரம் வந்தா நல்லது. அது அதுக்குன்னு நேரங்காலம் வரணும்ல, நேரங்காலம் கூடி வந்தா எல்லாம் தன்னால அமையும்.
பொதுவாவே ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தா அங்க இன்னொரு கல்யாணம் அமையும்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா கண்ணு, ஒத்தைக்கு ரெட்ட உசுரா இருந்து வாக்கு சொல்லியிருக்கேன், நல்லபடியா அது பழிக்கணும். என்ற பேத்திக்கு ஏத்த மாதிரி பையன் நல்லா அழகாவும் இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்ல வேலையில இருக்கணும், முக்கியமா ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கணும்.
அப்படி இல்லைனா? ஐயோ, இது கேஎஸ்க்கு சொந்தக்கார பொண்ணு. கமல் பேசாம இருடா.
கமல் பிள்ளை, அது அப்படி இல்லையா, அந்த தோசை இருக்கிற பொண்ணுக்கு அதே தோசை இருக்கிற மாப்பிள்ளையத்தான் முடிப்பாங்க.
ஆ சரிங்கம்மா, தெரியாது, அதனாலதான் கேட்டேன்.
சரியா பிள்ளை, தெரியாததை கேட்கறதுனால தப்பு இல்லை. இதா இருக்கண்ணு, பையன் நல்லா லட்சணமா இருக்கிறானே.
என் ஃப்ரெண்டு தே கமல்.
பையன் நல்ல பையனா இருக்கிறானே.
சரி கேஎஸ், நான் மண்டபத்துல குமார் வெற்றி கூட இருக்கேன். ஆ நீ முன்னாடி போ, இந்த வந்துடுறேன். ம் அம்மா வரேம்மா.
ஆ வாயா பிள்ளை வா.
அம்மா அக்கா வரலையா?
அக்காவுக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்காமியா, முடிச்சிட்டு நைட்டு வந்துருவா.
எல்லாரும் இங்க இருக்கோம், அவ மட்டும் இல்லைன்னா நல்லாவே இல்லம்மா. கூட்டிட்டு வந்துடட்டா போய்?
தம்பிக்கு அக்கா மேலே பாசம் ரொம்ப அதிகமா. என் 3 பிள்ளைகளும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப பிரியமா இருப்பாங்க. ஆனால் 3 பேரும் ஒன்றா சேர்ந்தா எப்போ வாய் தகராறு தான். சரத்தன் சரத்தன் அப்படித்தான் இருக்கணும். எங்கள் வீட்டில் தான் ஒத்த பிள்ளையோட நின்று வச்சு.
சரிம்மா, நான் போய் அக்காவை கூட்டிட்டு வந்துடுறேன். அக்கா வரவும் எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்பிடலாம். அங்க உட்காந்து சாவகாசமா பேசுங்க.
ஆ சரி அப்படிலாம் கூட்டிட்டு வா.
டே பிள்ள,
இந்த வந்துட்டேங்க.
தலையில போயிங்க.
இப்பதான் சேலை மாத்திட்டு வரேன். இந்த போய் வைக்கணும்.
சரி ரெடியாங்க, மண்டபத்துக்கு கொண்டே விடுறேன்.
இந்த ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன். ஏங்க
ம்,
இன்னைக்கு மத்தியானம் வெண்ணிலாவுக்கும் கொழுந்தனாருக்கும் சண்டை.
சண்டையா? எதுக்கு?
என்னன்னு தெரியலங்க. கொழுந்தனார் ஏதோ சத்தமா கத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. நான் சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தேன். அப்புறம் அவங்க 2 பேரும் நின்னதை பார்த்துட்டு உள்ள போயிட்டேன். நேத்து தாங்க கல்யாணம் நடந்திருக்கு, அதுக்குள்ள சண்டையா?
என்னன்னு தெரியலையாடா பிள்ளை. சரி விடுங்க, அவங்க பாத்துக்குவாங்க.
நீங்க போய் என்னன்னு கேளுங்கங்க.
டேய், இதுல எல்லாம் போய் நம்ம தலையிட்டுக்கிட்டு இருக்க முடியுமா?
ஏங்க அப்படியே அப்புறம் சண்டை பெருசாயிடுச்சுன்னா?
அப்படிலாம் ஆகாது தம்பி, அப்படியெல்லாம் விட்டுற மாட்டான். அதுக்கும் மேல வெண்ணிலா உங்ககிட்ட ஏதாவது வருத்தப்பட்டு சொன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் தம்பிக்கிட்ட என்னன்னு கேக்குறேன். என்ன அது வரைக்கும் போய் நம்மளா மூக்க நுழைக்க கூடாது.
அப்படியா சொல்றீங்க?
ஆமாடா, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு இனிமேதான் வாழ பழகணும். அப்படிதான் இருக்கும், போக போக சரியாயிரும்.
நான் இன்னைக்கு நீங்க மைனி வீட்டுக்கு வந்ததுமே மைனி அவங்க அத்தை மைனியை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஏதாவது கேட்பீங்கன்னு நினைச்சேன் அவங்கள.
நான் என்ன கேட்கணும்?
ஆமா, உங்க அக்காவை அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்க பார்த்துட்டு சும்மா வந்துட்டீங்க.
அடே, அது அவங்க குடும்ப விவகாரம், அதை போய் நான் எப்படி கேக்குறது?
உங்க அக்கா தானே
எங்க அக்கானாலும் கட்டி கொடுத்தாச்சுல.
கட்டி கொடுத்தாலும் அவங்க பேசுறத பார்த்துட்டு சும்மாவா இருக்க முடியும்?
ஐயய்ய, அக்கா வந்து சொன்னாளா என் மாமியார வந்து என்னன்னு கேளுடான்னு?
இல்ல.
அடே, அவ 8 ஊருக்கு சமாளிப்பா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
இல்லங்க, மைனி அவங்க அத்தை பேச பேச தலைய கவுந்துக்கிட்டே நிக்கிறத பார்த்தா எனக்கு பாவமா இருந்தது.
தங்கப்பிள்ளை, அதான்டா அக்காவோட ராஜதந்திரம். அவங்க அத்தைய பேச விட்டு அவ பாட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருந்தால, எதிர்த்து பேசியிருந்தா அவங்களுக்கு இன்னும் கோவம் அதிகமாயிருக்கும். அதனால பேசுறதை கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்தா அவங்களே கொஞ்ச நேரத்துல அமைதியாயிருவாங்க.
ஓ அப்படியா?
ஆமா, உங்களுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமையல, அதனால உங்களுக்கு அது தெரியல.
இருந்தாலும் நீங்க உங்க அக்காவுக்காக ஒரு வார்த்தை எதிர்த்து கேட்டிருக்கலாம்ல அவங்க அத்தைய.
எதுக்கு அந்த இடத்துல நானும் பொல்லா பிள்ளை ஆகுறதுக்கா?
நீங்க மட்டும் நல்ல ஒரு வேஷம் போட்டுட்டு வந்துட்டீங்க, 2 சேலையை கொடுத்துட்டு.
அடே தங்கப்பிள்ளை, இதுவும் ஒரு ராஜதந்திரம்.
எப்படி?
நம்ம அக்காவுக்காக அவங்கள நேரடியா எதிர்த்து கேட்கணும்னு இல்ல, அவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்தே அக்காவை அவங்க நல்லா நடத்திடுவாங்க.
அப்படியா?
அதே மாதிரி அவங்க முன்னாடி நம்ம அக்காவை விட்டு கொடுக்காம பேசணும்னு வச்சுக்கோங்க, அப்போ அவங்களும் அக்காவை அப்படிதான் நடத்துவாங்க. அதை விட்டுட்டு நான் அவங்கள பார்த்த அந்த முதல் நேரத்திலேயே அவங்க கிட்ட போய் ஏன் நீங்க எங்க அக்காவை இப்படி எல்லாம் பேச போச்சுன்னு கேட்டு நானும் தேவையில்லாம சண்டை போட்டு அக்காவுக்கும் கசப்பை ஏற்படுத்தி இதெல்லாம் தேவையாடா?
ஆமா, எனக்கு இதெல்லாம் தெரியாம போச்சு.
உங்களுக்கு அந்த நிலைமை வந்திருந்தா அந்த நேரத்துல நீங்களும் அந்த மாதிரி தான் நடந்திருப்பீங்க. இப்ப வெளியே இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அது வேற மாதிரி தெரியுது.
அப்படியா?
ஆமா, தங்களுக்கு தெரியாத சட்டத்திட்டங்கள் ஒன்றும் இல்லை.
அவன் எதுனாலும் இப்படி சொல்லிருங்க.
டேய் சீரியஸா சொல்றேன்டா, அனுமனோட பலம் எப்படி அனுமனுக்கே தெரியாதோ அதே மாதிரி என் தங்க பிள்ளையோட பலம் அவங்களுக்கே தெரியாது. இல்லாட்டி இத்தனை பேர் இருக்கிற கூட்டு குடும்பத்துல, அதுவும் முக்கியமா உங்க கொழுந்தனை அனுசரிச்சு இவ்வளவு அழகா குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போக முடியுமா? யாருக்கும் அடங்காதவன் உங்களுக்கு மட்டும் பொட்டி பாம்பா அடங்கி இருக்கான். அப்போ அதுலயே நீங்க ஜெயிச்சிட்டதா தான் அர்த்தம். உங்களுக்கு தெரியாத சட்டங்களா திட்டங்களா?
ஆமா சரி, இப்ப நான் என்ன செய்யணும்?
எல்லாத்தையும் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்க பழகணும்டா. இப்போ வெண்ணிலா விஷயத்துல வெண்ணிலா வந்து உங்க தம்பியை என்னன்னு கேளுங்கன்னு சொன்னால் தவிர, அக்கா விஷயத்துல அக்கா வந்து என் மாமியாரை என்னன்னு கேளுடான்னு சொன்னால் தவிர,
நம்ம எதுவும் செய்யக்கூடாது, அமைதியா இருக்கணும்.
அவ்வளவுதான். அவங்க அவங்க லைஃப அவங்க அவங்க பாத்துக்குவாங்க. நம்ம நம்ம லைஃப பாத்துக்கிட்டு போக வேண்டியதுதான். சரி, நீங்க தலையில பூவை வச்சுட்டு மண்டபத்துக்கு கிளம்புங்க. தான் போங்க, கிளம்புங்க. அவங்க இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு கூடிக்குவாங்க.
அப்படின்னா நம்மளும் இன்னைக்கு அடிச்சுக்கிடுவோமா?
<laughs> அடியே கிளம்புடி.
ஏங்க நம்மளும் இன்னைக்கு அடிச்சுக்கிடுவோம், நாளைக்கு கூடிக்கிடுவோம்.
ஐயய்ய, இது என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு?
ஏங்க எனக்கும் உங்ககிட்ட சண்டை போடணும்னு ஆசையா இருக்கு.
இது என்னடா வம்பா போச்சு, சண்டை போடுறதுக்கெல்லாமா யாராவது ஆசைப்படுவாங்க?
ஆமா, நான் உங்ககிட்ட சண்டை போடணும், நீங்க என்னைய வந்து சமாதானப்படுத்தணும்.
ஐயோ, எனக்கு ஏற்கனவே வேலை நிறைய இருக்கு.
ஏங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ங்க, நானும் உங்க கூட சண்டை போடுறேங்க, என்னை ஒரே ஒரு தடவை வந்து சமாதானப்படுத்துங்க.
இது என்னடி வம்பா போச்சு, ரெடி ஆயிட்டீங்களான்னு பார்க்க வந்தது ஒரு குத்தமா?
ஏங்க நிஜமா சண்டை போட்டு அதுக்கப்புறம் சமாதானம் பண்ணா நல்லா இருக்குமா? நான் இலக்கியத்துல எல்லாம் நிறைய படிச்சிருக்கேன்.
ஆக மொத்தத்துல நீங்க தமிழ் இலக்கியம் படிச்சதுதான் இப்ப தப்பா போச்சு.
ஏங்க நிஜமாவே திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு,
அவர் சும்மா இருக்காம என்னத்த சொல்லி வச்சாரு?
இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்குமாறு.
இவருக்கு வேற வேலை இல்லாம என்னத்தையாவது எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. இப்ப என்ன செய்யணும் அதுக்கு?
அதாவது வீட்டுக்காரர் மேல எந்த தப்பும் இல்லைனாலும் அவர்கிட்ட சும்மா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது அவரு நம்ம மேல ரொம்ப அன்பு செலுத்துற மாதிரி செய்யறதுக்கு சமமா. அதான் சொல்றேன், நானும் உங்ககிட்ட சண்டை போடுறேன், நீங்க என்னை ஒருக்கையாவது வந்து சமாதானப்படுத்துங்க.
ஆஹா, சரி, சண்டை போடுங்க.
எதுக்கு சண்டை போடணும்? என்ன சொல்லி சண்டை போடணும்?
அதுவே தெரியல இல்ல, அப்போ உட்காந்து யோசிங்க.
யோசிச்சு சண்டை போடுறேன்.
ரொம்ப சந்தோஷம். இப்ப பூவை வச்சுட்டு கிளம்புங்க, மண்டபத்துக்கு போலாம்.
ம்.
யாத்தே, நான் செவனேன்னு மண்டபத்திலே இருந்திருக்கணும்.
ஏன் இப்ப என்னைய கூப்பிட வந்ததுனால என்ன குறைஞ்சு போயிட்டீங்க?
ஒன்னும் குறைஞ்சு போகல.
அப்புறம் வந்ததுல இருந்து இதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
காலையில இருந்து வேலை பார்த்து ரொம்ப டயர்டா இருந்தது. அதான் தங்க பிள்ளைகிட்ட ஒரு பூஸ்ட் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஏங்க இப்படி உடனே சமாதானப்படுத்த கூடாதுங்க.
சமாதானப்படுத்துறேனா? நீங்க எப்ப சண்டை போட்டீங்க? நான் சமாதானப்படுத்த?
ஏங்க வாங்க.
உங்களுக்கு சண்டை போடவே தெரியல, இப்படி எல்லாம் சண்டை போடக்கூடாது.
அப்புறம் எப்படி சண்டை போடணும்?
உங்க மைனி கிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு வர்றீங்களா?
ஆ, மைனி தான் சரியான ஆளு.
சரி சந்தோஷம், ட்ரைனிங் எடுத்துட்டு வாங்க. இப்ப கிளம்புவோமா?
ம்.